ஹாய் சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர், எப்படி நம்ம சேனல் பார்த்தீங்க?
என் பேர் முருகன்.
ஆ.
எனக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நான் இங்கே Chennai யில் பல்ல பல்லாவரத்தில் ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன்.
ம். ம்.
வெயிட்டராக ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
எனக்கு வாங்குற சம்பளம் சரியாக பத்தலை. அதனால் சரி ஆட்டோ ஓட்டலாம் ஒரு ஐடியாவில் இருந்தேன்.
ஓகே.
சரி நம்ம ஆட்டோ ஓட்டணும்னா கூட எனக்கு யாராவது கற்றுக் கொடுக்கணும் ஆள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தெரில.
ஆ. ம்.
அதனால் யூடியூப்பில் அண்ணன் சேனல் பார்த்தேன்.
ம்.
சேனல் பார்த்து ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க.
ம்.
இப்போ இப்போ தான் இப்போ தான் வெற்றிகரமாக ஸ்கூலில் எல்லாம் இது Class எல்லாமே முடிச்சாச்சு.
ம்.
ஸ்டார்டிங் கொஞ்சம் பயம் இருந்தது. ஸ்டார்டிங் அந்த பயம் எல்லாமே எல்லாம் கற்றுக் கொடுத்தாப்புல. இப்போ நல்லா ஓட்டுறேன், தனியாக ஓட்டுறேன். இப்போது என்னால் முடியும், தனியாக ஓட்ட கற்று என்னால் ஓட்ட முடியும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு.
ம்.
எனக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ம். ஓகேங்க. இப்போ Chennai யில் எங்கே இது பண்ணாலும் நீங்கள் ஓட்டிடுவீங்க? இப்போது
கண்டிப்பாக என்னால் ஓட்ட முடியும். எவ்வளோ டிராஃபிக்கில் கூட ஓட்ட முடியும் என்னால்.
ஓட்டிடுவீங்க, நல்லா தைரியம் இருந்துச்சுல.
கண்டிப்பாக
சரி, அஞ்சு கிளாஸில் நல்லா கற்றுக் கொடுத்து கற்றுக்க முடிஞ்சுதுங்களா?
என் கற்று ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொன்றா ஸ்டார்டிங்லேருந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சரிங்க சரிங்க. இப்போ நல்லா பக்காவாக ஓட்டிடுவீங்க.
கண்டிப்பாக
யாருன்னா இப்போ ரெக்கமெண்டேஷன் கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுவீங்களா? தெரிஞ்சவங்க யாருனா கேட்டாலும்?
கண்டிப்பாக சொல்லுவேன். அவங்களும் கற்றுக்கணும், அவங்களும் அடுத்த லெவலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக கற்றுக்கலாம்.
ஓகேங்க ஓகேங்க. நீங்கள் வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருந்தீங்க. சரி, அதை விட பெஸ்ட்டாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இதில் ஆ அடுத்த லெவல் போகலான்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போகணும். ஆட்டோமா.
சரிங்க சரிங்க. நீங்கள் இங்கே பல்லாவரத்தில் தங்கியிருக்கீங்களா?
ஆமாம், பல்லாவரத்தில் தங்கியிருக்கேன்.
திருநெல்வேலி சொந்த ஊர்.
சொந்த சொந்த ஊர் திருநெல்வேலி.
சரிங்க. இதுக்கு மேலே Chennai யிலே வண்டி ஓட்டிக்கிற மாதிரி ஐடியா.
கண்டிப்பாக இங்கே ஓட்டலான்னு ஐடியாவில் இருக்கேன் நான்.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. வாழ்த்துக்கள்.
Thank you sir.
என் சார்பாகவும் Chennai Pattinam யூடியூப் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you sir.
பாய். ஓகேங்க.